ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாத ஏகாதேசி அன்று இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை ஏற்றுங்கள், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன தீபம், எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாளை ஆண்டாள் வழிபாடு செய்த ஒரு அற்புதமான மாதமாகும். அதிலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. வைகுண்ட ஏகாதேசி அன்று நம்ம சொர்க்கவாசல் திறந்து நாம பெருமாளை வழிபாடு செஞ்சோம். அதே மாதிரி இந்த ஏகாதேசி அன்றும் நாம பெருமாளை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வறுமைகள் நீங்கி செல்வ நிலைகள் அதிகரிக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல இறந்தாங்க அப்படின்னா நேரடியாக சொர்க்கத்திற்கு தான் போவாங்க, அவங்களுக்கு நரகமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஏகாதேசி விரதம் இருப்பவங்களுக்கும் அடுத்த பிறவி அப்படிங்கிறதே கிடையாது, முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதேசி அன்று விரதம் இருந்து பெருமாளை நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல விரதமெல்லாம் இல்லைங்க நாங்க ஜஸ்ட் பூஜைகள் மட்டும்தான் செய்யறோம் அப்படின்னாலும் சரிங்க, இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமமான தீபத்தை ஏத்தி நீங்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்க வீட்டுல செல்வ நிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சரிங்க, இப்ப இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏத்தலாம்னா எல்லாருமே ஏத்தலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தை தவிர்த்திடுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் அப்படின்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால பூஜைகள் நீங்க செய்யறீங்க, எந்திரிச்சு நான் செய்யறேன் அப்படின்னா அப்ப இந்த தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாட செய்யலாம். எங்களால காலையில எந்திரிக்க முடியாது, நாங்க மாலை நேரத்துல செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுடைய படத்திற்கும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். சரிங்க, இப்ப இந்த தீபம் என்ன, எப்படி ஏத்தணுங்கிறத பாத்திரலாம். காலையில நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்துறீங்க அப்படின்னாலும் சரிங்க, மாலை 6 மணிக்கு நீங்க ஏத்துனீனாலும் சரி, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல பெருமாளுடைய படம் எல்லோர் வீட்லயுமே இருக்கும், மகாலட்சுமி தாயாரினுடைய படமும் இருக்கும். ரெண்டையுமே நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நாராயணருக்கு துளசி மாலை இருந்தா போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமா துளசி கூட அங்கே நாராயணருக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாரையும் தாமரை பூக்கள், வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் நீங்கள் சேர்த்து ஏற்றிக்கோங்க. நிறைய தீபங்கள், காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றுறோம், உப்பு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு நிறைய தீபங்கள் ஏற்றினாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம். நல்ல பெரிய நெல்லிக்காய், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிறு நெல்லிக்காய் இல்லைங்க, பெரு நெல்லிக்காய் நம்ம ஃப்ரூட்ஸ் கடையில் இருக்கும், நீங்கள் பழக்கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. 2 தீபங்கள் ஏற்றணும். அதனால 2 நெல்லிக்காய் நல்லா பெரிய நெல்லிக்காயாக வாங்கி அதில் வந்து நல்லா ஹோல் போட்டுக்கோங்க. உள்ளார இருக்கிற அந்த சீட்ஸை கூட நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் போடணும். இந்த நெல்லிக்காய் தீபம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தீபம், பெருமாளுக்கும் உகந்த ஒரு தீபம். இந்த நெல்லிக்கனியில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அதனால இதுல நாம தீபம் ஏத்தும் போது, அதுவும் பசு நெய்யை விட்டு தீபம் ஏத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலை, பொருளாதார நிலைகள் உயரும், வறுமைகள் நீங்கும், பிரச்சனைகள் தீரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். அதனால ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள இந்த நெல்லிக்காயை வச்சு அதுல ஒரு ஹோல் மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் எரிஞ்சா, ஒரு அரை மணி நேரம் எரிந்தாலே போதும். ரொம்ப நேரம் எரியணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. ஆனா இந்த கொஞ்ச நேரம் எரியிற இந்த தீபத்திற்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே நாம வந்து இறைவனை வழிபாடு செய்வதற்கு உகந்த வழிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு இருக்கக்கூடியது தீப வழிபாடு. எப்பவுமே தீபம் ஏத்தி நாம இறைவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா நிச்சயமா நம்மளுக்கு இறைவன் அருள் புரிவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி அன்று பெருமாளை நினைத்து யார் ஒருவர் இந்த தீபத்தை ஏத்தி அவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா என்ன தேவைகள் கோரிக்கைகள் நீங்க முன்வைக்கிறீங்களோ பெருமாளே வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த தீபத்தை ஏத்தும் போது ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயான்னு சொல்லிக்கிட்டே நீங்க இந்த தீபத்தை ஏத்துங்க. விஷ்ணு சரஸ்கர நாமம் ஒழிக்க விடுங்க. இல்ல உங்களால பாராயணம் பண்ண முடியும் அப்படின்னா பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமானது. காலையில விஷ்ணு சரஸ்கர நாமம் பாட விடுவது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. தெரிஞ்சவங்க பாராயணம் பண்ணுங்க, தெரியாதவங்க பாட விட்டு கேளுங்க, ரொம்ப புண்ணியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய ஏகாதேசி அன்று பெருமாளை யார் ஒருவர் நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் என்றென்றைக்கும் வறுமைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை அளிப்பார். அதனால ஏகாதேசி அன்று நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இல்லை நாங்கள் விரதமெல்லாம் இல்லை பூஜைகள் மட்டும் செய்கிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. அன்னைக்கு ஏகாதேசி அன்று பெருமாள் அந்த ஓம் நமோ நாராயணா யாரை சொல்றாங்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக பெருமாள் அருள்வார். அது வந்து ஐதீகம். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு திதி தெரிஞ்சு நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பஞ்சமி அன்று எப்படி பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறோம், அஷ்டமி அன்று பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி ஏகாதேசி அன்று நாம பெருமாளை வழிபாடு செய்வோம். அதே மாதிரி சஷ்டி அன்று முருகனை நம்ம வழிபாடு செய்வோம். இந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம வழிபாடு செய்யும் போதும் ஒவ்வொரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏகாதேசி அன்று யார் ஒருவர் நாராயணரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் வறுமைகள் கண்டிப்பா இருக்காது. செல்வ நிலைகள், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதனாலதான் நான் சொல்றேன், அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி அப்படிங்கிறது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய காரணத்தினால லீவு தான். ரொம்ப ரிலாக்ஸாக நாமெல்லாம் எந்திரிச்சு வேலைகளை பார்த்துட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் ஏகாதேசி அன்னு வழிபாடு செய்யுங்க. பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.